ஓம் சரவணபவ. திருப்புகழில் பெண்கள் மயக்கர ஆண்டருள எனும் தலைப்பில் அமைந்த சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே என தொடங்கும் பாடல். சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தொடே குங்குமாலங்கிருதாடம்பர சம்பிரமானந்தமாயன் மங்கை மார்கொங்கை சேரங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே வன்புகானின் சொரூபம் பிரகாசங்கொடே வந்துனே அன்பிலாழ்வாய் கங்கை சூடும்பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா கம்பியாதிந்திரலோகங்கள் காவென்றவா கண்டலே சன் சொல்வீரா செங்கை வேல் வென்றி வேல் கொண்டு சோர் கொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானந்தொழானந்தவேல் செந்தில் வாழ் தம்பிரானே செந்தில் வாழ் தம்பிரானே. ஓம் சரவணபவ. தொண்டு செய்து கந்தவேல் என கூறி புகழ எனும் தலைப்பிலமைந்த சங்குபோல் என தொடங்கும் பாடல். சங்கு போல் மென்கழு தந்தவாய் தந்த பர் சந்தமோகின்பமூத்தினவானில் அங்குகார் பைங்குளர் கொங்கை நீள் தன்பொரு வென்றுதாள் ஒன்றுரு உலகோரை துங்கவேல் செங்கை போர் கொண்டல் நீ என்று சோர் கொண்டுதாய் நின்றுரை துழலாதே துன்ப நோய் சிந்தனர் கந்தவேலென்றுனை தொண்டினால் ஒன்றுரை அருள்வாயே வெங்கண் வியாழங்கொதி தெங்கும் வேமென்றெடு துண்டு மேலண்டரு அமுதாக விண்டநாதந்திரு கொண்டல் வாகன் செரு கொண்டு பேரம்பல தினிலாடி செங்கண்மால் பங்கைய கண்பெறாதந்தர தின்கநாடுந்திரர் கதிராளி திங்கள் வாழும் சடை தம்பிரானன்புற செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பிலமைந்த பங்கமேவும் எனத் தொடங்கும் பாடல். பங்கமேவும் பிற பந்தகாரந்தனிர் வந்தபா சந்தனேர் தடுமாறி பஞ்சபானம் பட புண்படா வஞ்சக பண்பிலாடம்பர பொதுமாதர் தங்களால் எங்கன கொங்கையாகம் பட சங்கை மால் கொண்டிலை தயராதே தண்டை சூழ்கின்கினே புண்டரி கந்தனை தந்துனே அன்புவை தருள்வாயே அங்கை வேல் கொண்டர கண்பிரதாபங்கடு தண்டவே தண்டமுன் படவேதான் அஞ்சவே திண்டிரர் கொண்டலா கண்டலர் கண்டலோகங்கொடு தருள்வோனே திங்களார் கொன்றைம தந்துழாய் துன்றுவோர் செஞ்சடாவஞ்சர துருதோகை சிந்தையே தென்றிசை தென்றல் வீசும் பொழிற் செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மயில் மீது வந்தருள எனும் தலைப்பில் சத்தமிகு எனத் தொடங்கும் பாடல். சத்தமிகு ஏழு கடலை தேனை யுற்றமது தோடு கனையை போர்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவி தனை மீது தக்கமனம் வீசு கமலப்பூவை மிக்க விளைவான கடுவை சீரு தத்துகளும் வாழை எடுமை பாவு விழிமாதர் மத்தகிரி போலும் ஒளிர் வித்தார முத்துவடமேவோம் எழில் மிக்கான வஜ்ரகிரீட நிகர் செப்பான தனமீதே வைத்த கொடிதான மயில் விட்டான பத்திசைய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதிலனி எப்போது வருவாயே. சித்திரவடிவேல் பனிருகைக்கார பத்திபுரி ஓர்கள் வனுவர்க்கார திக்கினு நட விபுர விக்கார குரமாதோ சித்த அனுராக கலவிக்கார துட்ட சுரேசர் கலகக்கார சிற்றர் பரிபாலலிதக்கார அடியார்கள் முத்தி பெறவே சொல் வசனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர் பராவோ சரணக்கார இனிதான முத்தமிழை யாவும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு உரிசைக்கார முத்தளவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் ஆண்டருள எனும் தலைப்பிலமைந்த சந்தன சவ்வாது எனத் தொடங்கும் பாடல். சந்தன சவ்வாது நிறை கற்பூர குங்கும படீர விரை கத்தூரி தன்புழுக லாவுகல பச்சீத வெகுவாச சண்பக கலார பகுலத்தாம வம்பு துகிலார வயிரக்கோவை தங்கிய கடோதர வித்தார பரிதான மந்திரமதான தனமிக்காசை கொண்டு பொருள் தேடு மதி நிட்டூர வஞ்சக விசார இதயப்பூவை அணையார்கள் வந்து இடுமாய விரகப் பார்வை அம்பிலுளம் வாடும் அறிவற்றேனை வந்தடிமையால இனி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்கார சம்பிரம மயூர துரகக்கார என்று மகளாத இளமைக்கார குரமாதின் இன்ப அனுபோக சரசக்கார வந்தாசுரேசர் கலகக்கார எங்களுமை சேய நறுமைக்கார மிகுபாவின் செந்தமிழ் நாலு கவிதைக்கார குன்றெறியும் வேலின் வலிமைக்கார செஞ்சொலடியார்கள் எளிமைக்கார எழில் மேவும் திங்கள் முடிநாதர் சமயக்கார மந்திர உபதேச மகிமைக்கார செந்திநகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.